ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள் எடுத்துக்காட்டு மூணு. கொஷின் பாருங்கள். எண் கோட்டினை பயன்படுத்தி கழித்தல் ஆறை விட ஐந்து அலகுகள் கூடுதலான முழுவை காண்க. கூடுதல்னா வலது பக்கமாக நகரும், கூடுதல்னா வலது பக்கமாக வரும். அதே குறைவாகன்னு சொன்னாங்கன்னா இடது பக்கமாக நகரும். அப்போ கழித்தல் ஆறுலேருந்து கூடுதல் ஐந்து அலகுகள்னால் வலது பக்கமாக நகரும். அப்போ பாருங்கள், ஆறு இந்த இடத்துல இருக்குதுங்களா? அப்போ இதுலேருந்து ஐந்து அலகுகள்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பாருங்கள், இது ஒரு அலகு, இது ரெண்டு அலகு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு. அப்போது இது பார்த்திங்கன்னா அஞ்சு அலகு, இது வரையும் ஐந்து அலகுகள். புரிஞ்சுதுங்களா? அப்போது ஐந்து அலகுகள்னால் இதுதான் இதுக்கு ஆன்சர். அப்போது கொஷின் இது எழுதுங்க. கழித்தல் ஆறு இலிருந்து நாம் வலதுபுறம் புறம் ஐந்து அலகுகள் நகர்த்து படத்தில் உள்ளவாறு எங்கே போய் சேர்ந்தோம்? கழித்தல் ஒன்று. அப்போது கழித்தல் ஒன்னை அடையலாம். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு அவ்வளோதான் ஆன்சர்.